வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வூதியதாரர்களுக்கு R B I முக்கிய அப்டேட், குடும்ப ஓய்வூதியம் டிஆர்எஸ் முதல் ஆயுள் சான்றிதழ் வரை அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முதன்மை சுற்றறிக்கையை புதுப்பித்த ரிசர்வ் வங்கி. ரிசர்வ் வங்கி முதன்மை சுற்றறிக்கையை திருத்தி புதுப்பித்துள்ளது. வங்கிகள் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பான எட்டு சிக்கல்களை கேள்விகள் மற்றும் பதில்கள் வடிவில் R B I தெளிவுபடுத்தியுள்ளது. ரிசர்வ் வங்கி மூலம் விளக்கப்பட்டுள்ள அந்த முக்கிய அம்சங்கள் பற்றி இந்த பதிவில் காணலாம். டியர்னஸ் ரிலீஃப், திருத்தப்பட்ட விகிதத்தில் அடிப்படை அகவிலைப்படி நிவாரணம் செலுத்துதல். அரசு அகவிலைப்படி நிவாரண விகிதத்தை உயர்த்தினால் வங்கிகளும் அதை திருத்தி ஓய்வூதியம் செலுத்தும் கிளைகளுக்கு உடனடியாக ஓய்வூதியதாரர்களுக்கு திருத்தப்பட்ட தொகையை செலுத்த அங்கீகாரம் அளிக்க வேண்டும். திருத்தப்பட்ட டிஆர் கட்டணத்தை வங்கிகள் பின்வருவனவற்றின் அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டும் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. ஓய்வூதிய ஒப்புதல் ஆணையமும் ஜீவன் பிரமான் தளத்தில் இருந்தால் ஓய்வூதியதாரர்கள் கிளைக்கு செல்லாமலேயே ஜீவன் பிரமான் தளத்தை பயன்படுத்தி ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்கலாம். மிக மூத்த குடிமக்கள், எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அல்லது பார்வை குறைபாடு உள்ளவர்கள் உட்பட உடல்நலக்குறைவு உள்ளவர்கள், மருத்துவ ரீதியாக சான்றளிக்கப்பட்ட நாள்பட்ட நோய் அல்லது ஊனமுற்றோர் ஆகியோருக்கு அவர்களின் வளாகம் அல்லது குடியிருப்பில் ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கும் வசதியை வழங்குமாறும் வங்கிகளுக்கு R B I அறிவித்துள்ளது. ஜாயிண்ட் அக்கௌண்ட் கண்டினியூஷன், ஓய்வூதியதாரர் இறந்த பிறகு கூட்டு கணக்கை தொடர்தல். இதற்காக குடும்ப ஓய்வூதியதாரர் புதிய கணக்கை திறக்காமல் ஏற்கனவே உள்ள கணக்கில் குடும்ப ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட வேண்டும் என்று R B I தெரிவித்துள்ளது. மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களின் விஷயத்தில் ஓய்வூதிய கட்டண உத்தரவில் குடும்ப ஓய்வூதியத்திற்கான அங்கீகாரம் உள்ள வாழ்க்கை துணைவர் உயிரோடு இருந்தால் வங்கிகள் புதிய கணக்கை திறக்க வலியுறுத்தக்கூடாது என்றும் மத்திய வங்கி கூறியுள்ளது. எக்ஸஸ் பென்ஷன் பேமெண்ட், அதிகப்படியான ஓய்வூதியம். ஓய்வூதியத்தில் அதிகப்படியான ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்டால் கூடுதல் ஓய்வூதியத்தை மீட்டெடுப்பதற்கான செயல்முறை குறித்து அந்தந்த ஓய்வூதிய ஒப்புதல் அதிகாரிகளிடமிருந்து வழிகாட்டுதல்களை பெறுமாறு வங்கிகளை ரிசர்வ் வங்கி கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் வங்கியின் தவறு காரணமாக அதிகப்படியான கட்டணம் செலுத்தப்பட்டிருந்தால் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து எந்த மீட்புக்காகவும் காத்திருக்காமல் கூடுதல் தொகை உடனடியாக அரசாங்க அரசாங்கத்திற்கு திரும்ப பெறப்பட வேண்டும். அக்னாலஜ்மெண்ட் ஆஃப் லைஃப் சர்டிஃபிகேட், ஆயுள் சான்றிதழ்களுக்கான ஒப்புகை. ஓய்வூதியதாரர்களிடமிருந்து ஆயுள் சான்றிதழ்களை பெறும்போது முறையாக கையொப்பமிட்ட ஒப்புகைகளை வழங்குமாறு வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியுள்ளது. டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்கள் தொடர்பாக வங்கிகள் டிஜிட்டல் ஒப்புகையையும் வழங்கலாம். டிலேட் பென்ஷன், தாமதமான ஓய்வூதியத்திற்கான இழப்பீடு. பணம் செலுத்த வேண்டிய தேதிக்கு பிறகு ஓய்வூதியம் அல்லது நிலுவைத் தொகையை வரவு வைப்பதில் தாமதம் ஏற்பட்டால் ஓய்வூதியம் செலுத்தும் வங்கிகள் ஓய்வூதியதாரருக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த இழப்பீடு ஓய்வூதியதாரர்களிடமிருந்து எந்த கோரிக்கையும் இல்லாமல் தானாகவே அவர்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும்.
ஊனமுற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம். வங்கி கிளைக்கு செல்ல முடியாத அல்லது கையொப்பமிடவோ அல்லது கால் கட்டை விரல் வெளிப்பாடுகளை வைக்கவோ முடியாத நோய்வாய்ப்பட்ட மற்றும் ஊனமுற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான விரிவான வழிமுறைகளை ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு வழங்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பங்களில் இரண்டு சாட்சிகள் முன்னிலையில் காசோலை அல்லது திரும்ப பெறும் படிவங்களில் ஒரு குறியை பெற வங்கி தனது அதிகாரியை முடிந்தவரை அதே கிளையிலிருந்து ஒரு அதிகாரியை நியமிக்கலாம். அவர்களில் ஒருவர் பொறுப்பான வங்கி அதிகாரியாக.